ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த வீடியோவில் double button hole stich தான் பார்க்க போகிறோம். இது வந்து போன இது வந்து button hole stitch filling button hole stitch நம்ம பார்த்துருப்போம் ரெண்டு வீடியோவில்.
இது நம்ம double button hole stitch தான் பார்க்க போகிறோம்.
அதோட சேம் மெத்தடு. அதில் வந்து ஒரு ஒன் ரெண்டு கோடு போட்டு நம்ம பண்ணியிருப்போம்.
இப்போ வந்து நான் வந்து நம்ம இதில் போன இதில் பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி போட்டோமோ அதே சேம் டிசைன் தான்.
இதில் வந்து மூணு கோடு போட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் பண்ண போகிறோம். அவ்வளோதான். பட்டன் ஹோல் ஸ்டிச் மாதிரியே இதுவுமே செம்ம ஈஸி தான்.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இதோட போன பட்டன் ஹோல் ஸ்டிச் வந்து ரெண்டு கோட்டில் நம்ம போட்டிருக்கோம்.
நம்ம வந்து ஒர்க்கை வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணோம்னா நமக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும்.
இதை வந்து நம்ம மூணு கோடு போட்டு எப்படி டபுள் ஸ்டிச் போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
இப்போ நான் வந்து மூணு கோடு போட்டு ஸ்கேல் வச்சு எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் எல்லாமே. இப்போ வந்து நம்ம எப்போதும் போல் சில்க் த்ரெட் வந்து நாட் போட்டு எடுத்துக்கிட்டோம்.
எப்பவும் போல் நூல் சில்க் த்ரெட் எடுத்து
எதுக்கு நான் இத்தனை நாட் போடுறேன்னாக்கா, அது துணியிலேருந்து மேலே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி போடுறேன்.
முடிச்சு நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் துணியிலேருந்து வெளியே வரக்கூடாது. இப்போ நான் இந்த அளவுக்கு போட்டு எடுத்துட்டேன்.
நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, கீழேருந்து அந்த நடு கோட்டிலேருந்து நான் எடுத்துக்கிறேன்.
என்ன பண்ணுறோம், இப்போ இதோட சென்ட்ரு பாயிண்டில் தான் நம்ம எடுத்துக்கிறோம். நடு பாயிண்டில் எடுத்துட்டு கீழேருந்து நூலை இழுத்துட்டோமா, இழுத்துட்டு ஸ்டார்டிங் என்ன பண்ணணும்னாக்கா ஒரு சின்ன லாக் போட்டுக்கணும்.
நடு கோட்டிலேருந்து எடுத்து ஒரு சின்ன லாக் போட்டுட்டு
லாக் போட்டுட்டு இப்போ இதை என்ன பண்ணணும், மேலேருந்து கீழே இழுத்தோம்னா ஒரு லாக்கு,
மேலே ஃபஸ்ட்டு கோட்டுக்கு போயிட்டு அப்படியே அங்கே ஒரு லாக் போடாமல் கீழே இழுத்துட்டு வந்துடணும். அதே மாதிரியே அப்படியே கீழே
அப்படியே கீழே மூணாவது கோட்டில் போய் இழுத்து இங்கே ஒரு குட்டி லாக்கு,
சேம் தான், அப்படியே அங்கே ஒரு லாக்கு, அப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச்சு
அப்புறம் ஒரு ஸ்டிச்,
அப்படியே பக்கத்தில்.
ஒரு ஸ்டிச் போட்டுட்டோமா. இப்போ மேலே மேலே இழுத்து ஒரு குட்டி லாக்கு, அப்படியே கீழே இழுத்து ஒரு குட்டி லாக்கு,
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம டப் பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி பண்ணுவோம்.
இப்போ ஒரு ஸ்டிச்,
அது மேலே மட்டும் பண்ணிகிட்டே போவோம் ஒரே கோட்டிலே. இது வந்து இப்போ ரெண்டு கோட்டில் நம்ம பண்ணுறோம்.
குட்டி லாக்கு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பட்டன் ஹோல் ஸ்டிச் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நடுக்கோடை விட்டுட்டு கீழே மேலே கீழே மேலே, அதை மறக்காமல் நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும்.
அதே சேம் ப்ரொசீஜர் தான். அதில் வந்து ஒரு சைடு போயிருக்கோம், இதில் வந்து டபுள் சைடும் போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப எட்ட எட்டையும் வேணாம், ரொம்ப நெருக்கியும் வேணாம். ம் ஆ வாங்கு தேவா.
புரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா அதுக்காக இன்னொரு வீடியோ கூட போடுறேன். மேலேருந்து இழுத்துட்டு வந்து ஒரு லாக்கு, கீழேருந்து இழுத்துட்டு வந்து ஒரு லாக் போட்டுட்டு அடுத்து ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போடணும்.
சேம் ப்ரொசீஜர் தான். பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் மேலே கீழே double button hole stitch.
அதை வந்து மறந்துடக்கூடாது. ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து திருப்பி நம்ம வந்து போடணும். அதே தான் சேம் மெத்தட், மாற்றாமல் நம்ம பாட்டுக்கு போட்டுகிட்டே வர வேண்டியதுதான்.
நான் ஏன் இவ்வளோ பொறுமையாக போடுறேனாக்கா உங்களுக்கு புரியணும். அது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறனால நாம் போடுறவங்களுக்கு வந்து அது பார்க்க ஈஸியாக தெரியும். ஆனால் ஃபஸ்ட் டைம் போடுறவங்களுக்கு ஒரு விஷயத்த நம்ம தெளிவாக தான் சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் நான் இவ்வளோ பொறுமையாகவும் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் வேகமாக போடுறேனாக்கா ஒரு ஸ்டார்டிங் நான் எவ்வளோ நேரம் இதுக்கே வந்து ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சி. அதனால சொல்லிவிட்டு நான் அதை வந்து கொஞ்சம் இப்போ வந்து நான் கொஞ்சம் வேகமாக போட்டுட்டு போகிறேன். புரியலன்னா திருப்பி நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே பாருங்கள், பார்த்து உங்களுக்கு புரியும். புரியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்த்து பார்த்து செய்யுங்க ஒர்க்கை. இப்போ நான் வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம எப்போதும் போல் கடைசியாக எண்ட் not போட்டு இதை முடிச்சிட வேண்டியதான் ஒர்க்கை. அதோட டிசைன் வந்து இந்த பாம்பு டிசைன் இந்த மாதிரி டிசைனில் வந்து ஃபில் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். Thank you friends.